மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இறையேசுவில் பிரியமானவர்களே, நம்முடைய இறை சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொண்ட பகுதி ஆண்டவர் இயேசு நமக்கு கற்பித்த ஒரு உன்னதமான ஒரு ஜெபம். இந்த ஜெபமானது நாம் எவ்வாறாக இறை தந்தையோடு உறவாட வேண்டும் என்ற ஒரு கருத்தினை முழுமையாக நமக்கு எடுத்துரைக்கின்றது. லூக்கா 11:1-4 முடிய வசனங்களில் நாம் பார்க்கின்றோம். எப்படி ஜெபிப்பது என்று ஏற்கனவே திரு தூதர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களும் மற்ற யூதர்களைப் போலவே தொழுகை கூடங்களில் ஜெபித்திருந்தார்கள், ஜெபித்தார்கள். மேலும் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அவர்கள் ஒவ்வொரு நாளும் 3 முறை எருசலேமை நோக்கி ஜெபித்திருக்க வேண்டும். இதைத்தான் தானியேல் 6:11 மற்றும் திருப்பாடல் 55:17 நாம் பார்க்கின்றோம். இருந்தாலும் இயேசுவோடு கூடி வாழ்ந்த நிலையிலே அவர்களுடைய பார்வையெல்லாம் ஆண்டவர் இயேசுவினுடைய ஜெப ஈடுபாட்டை அவர்கள் முழுமையாக கண்டு கொள்கின்றார்கள். இதனாலே தான் நாம் ஆண்டவர் இயேசுவை நாம் நம்முடைய ஜெப வாழ்க்கையிலே பின்பற்ற வேண்டும், அவரை பார்க்க வேண்டும் என்று நற்செய்தியாளர் அறிவுறுத்துகின்றார். இந்த இயேசுடைய ஜெப ஈடுபாட்டை லூக்கா நற்செய்தியாளர் மிகவும் சிறப்பாக தன்னுடைய நற்செய்தியிலே படம் பிடித்து காட்டுகின்றார். லூக்கா 4:42 வாசிக்கின்றோம். பொழுது விடியும் வேளையில் இயேசு தனிமையான ஒரு இடத்திற்கு புறப்பட்டு சென்றார். ஆம் அன்பர்களே, இயேசு இறைவனோடு ஜெபம் செய்ய ஒரு மேலான எடுத்துக்காட்டாக நமக்கு வருகின்றார். மேலும் லூக்கா 6:12 வாசிக்கின்றோம். அந்நாட்களில் அவர் வேண்டுவதற்காக ஒரு மலைக்கு போனார். அங்கு கடவுளிடம் வேண்டுதல் செய்வதில் இரவெல்லாம் செலவிட்டார். மேலும் மார்க் நற்செய்திக்கு வருகின்ற பொழுது மார்க் 1:35 வாசிக்கின்றோம். இயேசு விடியற் காலையில் எழுந்து தனிமையான ஓர் இடத்திற்கு புறப்பட்டு சென்றார். அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். ஆம் நண்பர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தின் தொடக்கத்தில் கூட நாம் பார்க்கின்றோம், இயேசு ஓரிடத்தில் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். நாம் நம்முடைய ஜெப தவ வாழ்க்கையிலே எவ்வாறாக நாம் ஈடுபடுகின்றோம், இந்த இறைவனிடம் நாம் எவ்வாறாக ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த ஆண்டவர் இயேசு நமக்கு ஒரு உன்னதமான ஒரு பாடத்தை இந்த ஜெபத்தின் வழியாக முன்வைக்கின்றார். பழைய ஏற்பாட்டுக்கு செல்கின்ற பொழுது சாத்தானால் சோதிக்கப்பட்ட ஏவாள் கடவுள் யார் என்பதை மறந்து விடுகின்றாள். அது மட்டுமல்ல, அவளுடைய தனிப்பட்ட நிலைமையையும் அவர் மறந்து விடுகின்றார். அதாவது கடவுளால் அன்பு செய்யப்பட்ட ஒரு மனிதர் என்பதை ஏவாள் மறந்துவிட்டாள். மேலும் தன்னுடைய தனித்தன்மை, அதாவது கடவுளால் அன்பு செய்யப்படுகின்ற ஒரு மகள் என்பதையும் அவள் குறைத்து கணித்ததினாலே அவர் பாவம் செய்கின்றார். ஆம் அன்பர்களே, மத்தேயு 6:9 வசனத்திலே நாம் பார்க்கின்றது போல, விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தை என்ற ஜெபத்தை நாம் ஜெபிக்கும் போதெல்லாம் கடவுளுடைய தெய்வீக நிலைப்பாட்டினை நாம் துய்த்துணர வேண்டும். மேலும் நம்மை பற்றிய கடவுளுடைய நிலைப்பாட்டினை நாம் உணர வேண்டும். மேலுமாக அவருடைய தனித்தன்மையான தெய்வீக அடையாளத்தையும் நாம் முன்னிறுத்தி நாமும் இறைவனால் தனிப்பட்ட விதத்திலே அன்பு செய்யப்படுகின்றோம் என்ற உண்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த விண்ணுலகில் இருக்கின்ற தந்தை என்ற ஜெபத்தை நாம் ஜெபிக்கும் போதெல்லாம் உண்மையாகவே நாம் கடவுளிடமிருந்து என்ன கேட்க வேண்டும் என்றால், இன்று தனிப்பட்ட விதத்திலே நாம் இறைவனால் அன்பு செய்யப்படுகிறோம் என்பதை நமக்கு நினைவுறுத்த நாம் ஜெபிக்க வேண்டும். மேலுமாக இந்த ஜெபத்தின் வழியாக ஆண்டவர் இயேசு நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை கற்றுக் கொடுக்கின்றார். அதாவது நாம் கடவுளுக்கு யார்? நாம் அனைவரும் கடவுளுடைய செல்ல பிள்ளைகள். மேலும் நாம் ஒருவர் மற்றவருக்கு யார் என்பதையும் இந்த ஜெபம் நமக்கு நிறைவாக கற்றுக் கொடுக்கின்றது. ஆனால் அதில் இருக்கின்ற ஒரு அபாயம் என்னவென்றால், இறைவனிடம் வேண்டும் போது என்னோடு ஜபத்தில் இருக்கின்ற மற்ற சகோதர சகோதரிகளினுடைய புனித தன்மையை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் இறைவனிடத்தில் வேண்டுவது என்பது, நாம் ஜெபம் செய்வது என்பது, நான் கடவுளின் உண்மையான அடையாளத்தையும் என்னுடைய உண்மையான அடையாளத்தையும் என்னோடு இருப்பவர்களுடைய அடையாளத்தையும் நான் கண்டு கொள்ள வேண்டும். குறிப்பாக இயேசு தந்தையை கடவுள் என அழைக்கின்ற பொழுது நமக்கு அவர் கற்றுக் கொடுக்கின்ற ஒரு பாடம் இதுவே. மனித உறவுகளில் இறைவன் பிரசன்னமாக இருக்கின்றார். ஆம் அன்பர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் இந்த இயேசு கற்பித்த ஜெபத்தை ஜெபிக்கின்ற பொழுது நாம் அனைவரும் இறைவனால் அன்பு செய்யப்படுகின்ற ஒரு பிள்ளைகளாக இருக்கின்றோம் என்பதை என்றும் மறவாமல் இறைவனோடு உறவு கொள்ள நாம் ஜெபத்தில் ஈடுபடுவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.